Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் ஓடிடியில் என்னென்ன படங்கள் மற்றும் வெப்சீரிஸ்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது ரணம் அறம் தவறேல் மூவி. இந்த படத்தில் வைபவ் லீட் ரோல் பண்ணியிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் மே 1ஆம் தேதி ஆகா ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு சூப்பரான கிரைம் த்ரில்லர் மூவி. அடுத்து ஜிவி பிரகாஷ் நடிப்பில் வெளியான டியர் மூவி. இந்த படத்தில் GV Prakash, Aishwarya Rajesh lead role பண்ணியிருக்காங்க. இந்த படம் நெட்ஃப்ளிக்ஸில் அவைலபிளாக இருக்கு. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து விஜய் ஆண்டனி நடிப்பில் வெளியான ரோமியோ மூவி இந்த வாரம் மே 3ஆம் தேதி அமேசான் பிரைமில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ரொமான்டிக் காமெடி டிராமா மூவி. அடுத்து ஹாட்ஸ்பாட் மூவி. இந்த படத்தில் கலையரசன், சாண்டி, அம்மு அபிராமி இன்னும் பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் மே 3ஆம் தேதி அமேசான் பிரைமில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து மஞ்சுமல் பாய்ஸ் என்கிற மலையாள மூவி தியேட்டரில் ரிலீஸ் ஆகி மாபெரும் வெற்றி பெற்றுச்சு. இந்த படம் இந்த வாரம் மே 5ஆம் தேதி டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் மற்றும் மலையாளம் போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு சர்வைவல் த்ரில்லர் மூவி. அடுத்து சைத்தான் என்கிற ஹிந்தி மூவி. இந்த படத்தில் அஜய் தேவகன், மாதவன், ஜோதிகா இன்னும் பலர் இந்த படம் இந்த வாரம் மே 3ஆம் தேதி நெட்ஃபிளிக்ஸில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு சூப்பர் நேச்சுரல் கலந்த ஹாரர் த்ரில்லர் மூவி. அடுத்து the idea of you என்கிற ஹாலிவுட் மூவி இந்த வாரம் மே 2ஆம் தேதி அமேசான் பிரைம்ல தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம், இங்கிலீஷ் மற்றும் மலையாளம் போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ரொமான்டிக் காமெடி மூவி. அடுத்து ஹீரமண்டி த டைமண்ட் பசார் என்கிற ஹிந்தி வெப் சீரிஸ் இந்த வாரம் மே 1ஆம் தேதி நெட்ஃபிளிக்ஸில் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் மற்றும் மலையாளம் போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. நாம பார்த்த இந்த படங்கள் மற்றும் வெப் சீரிஸ் தான் இந்த வாரம் ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.